இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.
நின்னு அடிப்பேன், நின்னு அடிப்பேன். என்னை வந்து இவரு கராத்தே சண்டைக்கு எனக்கு போட்டிக்கு அனுப்புவாங்க. ஒல்லியா சின்ன பையனா இருப்பேன். நான் கிரீன் பெல்ட் தான் வாங்கியிருந்தேன். இந்த ரெட் பெல்ட், இந்த பிளாக் பெல்ட் வாங்கினவெல்லாம் தூக்கி என்னோட சண்டை போட விடுவான். முரட்டு முரட்டாளா இருப்பான். பயப்படாம நிப்பேன். ஏறி ஏறி அடிப்பான். நான் அவன் சோற வர இங்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு அங்கிட்டும் ஓடுவேன். நான் பயந்து ஓடுறேன்னு நினைச்சு எல்லாம் கைதட்டி கைதட்டி சிரிப்பான். ஒரு சின்ன பையன் சிக்கிட்டான்ட்டு அவன் எச்சவன் அடிப்பேன் பாரு, ஒரே அடி முடிச்சிருவான். அதுக்கப்புறம் எந்திரிக்கவே மாட்டான். இது சத்தியமா நான் செஞ்சேன். நான் வென்று கப்போட கோப்பையோட வந்து நிக்கிறேன். எங்க அப்பாவே நம்பல.
சின்ன பிள்ளைல எல்லாம் பேய் அப்படின்னு பயப்படுவாங்க. நான் சுடுகாட்டுல தான் போய் அந்த படுத்தே கிடப்பேன். அங்க விளக்கறியும் அதுலதான் போய் படிப்பேன். அப்ப எனக்கு அச்சமே கிடையாது.
எட்டு மாதத்துல நாம் தமிழர் கட்சியில மாற்றம் இருக்குங்களா? நாம் தமிழர் கட்சியில மாற்றம் இல்ல. வரத்துக்கான முடிவு அல்லது இல்ல. அத கேட்கும்போது நல்லா இருக்கு, நல்லா
கவனித்தீரா?
எதை மன்னா?
இவன் பாடிய துதியை கவனித்தீரா? துதியை இன்னும் ஒருமுறை பாடு.
பங்காளி வடிவேல் சொல்ற மாதிரி அது வேற வாய்.
மதுவிலே பீரோ, பிராண்டியோ, விஸ்கியோ, ரம்மோ, ஜின்னோ, ஒயினோ எந்த கருமத்தை குடித்தாலும் போதும் என்று சொல்ல மாட்டான். தன்னிலை மறந்து மயங்கி விழுகிற வரை குடிப்பான்.
இது நார வாய்ங்கிற மாதிரி எல்லாரும் சக்கரை தண்ணியில தான் சேனத்தை துவைப்பாங்க. எனக்கு என் தாத்தா வந்து சாராய தண்ணியில தொட்டு வச்சுட்டான். அன்னைக்கு ஏற்பட்ட பழக்கம்.
அது எப்படிடா உன்னால மட்டும் இப்படி எல்லாம் பேச முடியுது?
ஐயா, நானாவா பேசுறேன்? ஏதோ அதான் வருது, அங்கங்க அள்ளி போட்டு போய்கிட்டு இருக்கியா.
யா, ஒரே ஒரு ஓட்டை போட்டு விடுங்க விவசாயிக்கு. பாவம் யா, பாவம். விஷம் குடிச்சு சாகுற நிலைமைக்கு தள்ளிட்டிய.
என்னடா பிச்சை எடுக்கிற?
என்கிட்ட கொடு, ஒரே ஒரு நாள் கொடுங்களேன் பிளீஸ்.
என்னடா
ஒரு நாள் முதலமைச்சர் மாதிரி இந்த சங்கர் படம் அர்ஜுன் நடிச்ச மாதிரி ஒரு நாள் கொடு.